தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் Chennai Vastu ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்காத மகிழ்ச்சியே. வாஸ்து சார்ந்த விஷயத்தில் வீ திசைகள், திசை திரும்பிய இடங்கள், திசை திரும்பிய வீடுகள் என்று நான் சொல்வதை திசை திரும்பிய இடங்கள். அப்போ திசை திரும்பிய இடங்களில் வாசல்கள் என்பது பிரதானம். ஒரு திசை திரும்பி இருக்கக்கூடிய இடங்களில் பரந்த இடங்களில் வந்து திசைக்கு தகுந்த மாதிரி நான் நார்த்து பேஸ் பண்ணி கட்டுறேன், ஈஸ்ட்டை பேஸ் பண்ணி கட்டுறேன் அப்படின்னு சொல்கிறது பரந்த இடங்களில் ஓகே. நீங்கள் வந்து ஏக்கர் கணக்கில் இடம் இருக்குன்னா தாராளமாக கட்டிக்கொள்ளுங்கள். இதே அதே சமயம் ஒரு சைட்டு தான் நம்ம வச்சுருக்கோம். குறைஞ்சபட்சம் பத்து சென்டு, அது குறைஞ்சபட்சம் அஞ்சு சென்டு, அதிகபட்சம் பத்து சென்டு, பன்னிரெண்டு சென்டு நம்ம வைத்திருக்கோம்னு சொன்னால் அந்த இடங்களில் திசைக்கு திரும்பி கட்ட முடியும்னா சத்தியமாக அது சாத்தியம் கிடையாது, சாத்தியம் கிடையாது. அப்போ அந்த இடத்துல நீங்கள் எப்படி அதை செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது அதில் வந்து வாசல்கள் என்பது பிரதானம். வாசல்கள் என்பது பிரதானம் சொல்லும் பொழுது இது சாலை, இது வந்து மனை, இது வடகிழக்கு, இது தென்மேற்கு, இது வடகிழக்கு அப்படிங்கும்போது இது நார்த், இது ஈஸ்ட், இது சவுத், இது வெஸ்ட். இந்த மூளை திரும்பி இருக்கக்கூடிய இடங்களில் ஒரு வீட்டில் வீட்டின் அமைப்பு என்பது எப்பொழுதுமே அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களில் இணையாக இடங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். இணையாக இடங்களை எடுத்துக்கொண்டு வடகிழக்கில் அதிக இடங்களை அமைத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் கட்டிடம். இங்கே ஒரு மூணு அடி, இங்கே ஒரு மூணு அடி, இங்கே ஒரு மூணு அடி, இல்லைன்னா இங்கே ஒரு மூணு அடி, இங்கே ஒரு அஞ்சு அடி, இங்கே ஒரு அஞ்சு அடி. அப்போது வடமே இந்த இடம் வந்து நம்ம சொல்கிற வந்து வடமேற்கு, வடமேற்கு, இது தென்கிழக்கு. அப்போது இரண்டையும் இணையாக பார்க்கணும். அப்போது இதில் மூணு அடி விடுறீங்களா, இதில் என்ன பண்ணணும், ஐந்து அடி வைக்கணும், இதில் நாலு அடி வைக்கணும். இல்லைன்னா இதில் எனக்கு வந்து குழப்பங்கள் இருக்கிறது, என்னால் பண்ண முடியலன்னா இங்கேயும் ஐந்து அடி, இங்கே ஐந்து அடி. இங்கே வந்து நீங்கள் எவ்வளவு தேவையோ ப ஐ பத்து அடியிலிருந்து பதினாறு அடி வரையில் இருபது அடி உங்களால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய இடம் எப்படி இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற் போல் ஒரு இடத்தை நீங்கள் விடும் பொழுது பதினாறு அடி வைத்துக்கொள்ளுங்கள். ஒரு கணக்குக்காக பதினாறு அடிகள் வைத்துக்கொண்டு இந்த வாசல்களை மையப்பாகத்திலும் வைக்கலாம், இந்த கிழக்கொட்டியும் வைக்கலாம், வடக்கொட்டியும் வைக்கலாம். இது இந்த இடத்துல வந்து இந்த குழப்பம் வடக்கொட்டி வைக்கலாமா கிழக்கொட்டி குழப்பம் வரும்போது மையப்பாகத்தில் தேர்ந்தெடுத்துக்கொள்வது நல்லது. இந்த மாதிரி வடகிழக்கு இருக்கக்கூடிய இடங்களை மையப்பாகத்தில் நம்ம வந்து தேர்ந்தெடுத்துக்கொண்டு வாசல்களை வைத்துக்கொண்டு இந்த பில் இந்த பில்டிங்கை மொத்தமாக இந்த வந்து இது வேணால் கொஞ்சம் இந்த மெயின் டோர் இங்கே வச்சுட்டு ஒரு வரண்டா சிட் அவுட் வச்சுட்டு பிறகு உள்ள நுழையுது போல் இது ஹால். அப்போது இது வந்து படி அமைப்போ அல்லது வந்து படி அமைப்போ அல்லது வந்து கிச்சன் அமைப்போ இந்த மாதிரி விஷயங்களை தென்கிழக்கும் போது கிச்சனை வந்து மத்திய பாகத்துக்கு ஒரு உட்லிட்டி கொடுத்துட்டு இந்த இடத்துல இந்த மாதிரி திசைகள் திரும்புகிற இடத்துல உட்லிட்டி கொடுத்துட்டு இதை கிச்சனாக கொண்டு வந்து டைனிங்காக கொண்டு வரணும். இங்கே சவுத் வெஸ்ட்டில் சேர்ந்த இங்கே பெட்ரூம், இங்கே பெட்ரூம், டாய்லெட் போன்ற வசதிகளை இந்த இடத்துல இந்த மாதிரி இடங்களில் காமன் டாய்லெட், பொது டாய்லெட், இந்த மாதிரி விஷயங்களை இந்த இடத்துல நம்ம பொருத்தி வைக்க வேண்டும். திசை திரும்பிய வீடுகளில் வாசல்கள் என்பது பிரதானம். அந்த வாசல் என்பது எப்பொழுதுமே வடகிழக்கை பார்த்தது போல இருக்க வேண்டும். அதை கவனத்தில் கொண்டு திசை திரும்பிய வீடுகளை செயல்படும். எந்த திசை பார்த்து வேணாலும் இருக்கட்டும், தென்மேற்கு கூட இருக்கட்டும், ஆனால் வந்து வாசல் எதிர்ப்புற வாசல் என்பது வட வடகிழக்கில் ஒன்று வேண்டும். ஆக திசை திரும்பிய வீடுகளை வாஸ்துவை கவனித்துக் கொண்டு செயல்படுங்கள். மீண்டும் ஒரு நல்ல கருத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.